திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருமிக பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி விஜய் பவா. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி விஜய் பவா. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று நவம்பர் பதிமூணு இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சதுர்தசி இரவு பத்து நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பௌர்ணமி, ஐப்பசி மாத பௌர்ணமி. இன்னைக்கு அசுபதி நட்சத்திரம் இரவு ஏழு எட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம். இன்னைக்கு என்ன விசேஷம்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு திருமூல நாயனார் அப்புறம் நெடுமாறனார் நாயனாரனுடைய குரு பூஜை இன்னைக்கு. நட்சத்திரங்கள் படி சில இடங்கள்ல அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரத்தை பொறுத்து சில இடங்கள்ல அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் செய்வார்கள். நட்சத்திரங்கள் ரீதியிலான அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய க்ஷேத்திரங்களில் இன்றைக்கி அதை வந்து கடைபிடிப்பாங்க. இன்றைய கிரக சூழ்நிலைகளை பார்த்தோம்னா, மேஷ ராசியில் வந்து சந்திரனும், சிம்ம ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் குருவும், துலா ராசியில் சூரியனும், விருச்சிக ராசியில் சனி புதனும், தனுசு ராசியில் சுக்கிரனும், கும்ப ராசியில் கேதுவும் அப்படிங்கிற மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கிறது. இன்றைய ராசி பலனை இப்பொழுது நாம் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியில் சந்திரன் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இரண்டு பெண் கிரகம், ரெண்டுமே திரிகோண சம்பந்தம் பெறுறதுனால பெண்கள் மூலமாக இன்று உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அது தாயாக இருந்தாலும் சரி, அல்லது தாரமாக இருந்தாலும் சரி, அல்லது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது சக ஊழியர்கள் உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் மூலமாகவோ ஏதாவது ஒரு அனுகூலம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். ரிஷபராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். மிக மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு இன்று ஏற்படும். ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு கேந்திரம் பெற்றிருப்பதால் வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை புதுப்பிப்பதற்கு ஒரு இன்று அனுகூலமான நாள், ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் விரயாதிபதியுமான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். தனாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மிக மிக ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத கிரக சூழ்நிலை காட்டுது. எடுத்த முடிவுகளை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் பின்வாங்க வேண்டாம். எடுத்த முயற்சிகளை கொஞ்சம் அதிகமான ஸ்ரத்தை எடுத்து பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்த வேலைகள் எல்லாமே நல்லபடியாக முடியும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். கடகராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் இருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சந்திரனை தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் தனது நான்காம் பார்வையாக பார்க்கிறார். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். சிம்மராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சூரியன் வலுவற்ற நிலையில் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அவரை விரையாதிபதி சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருந்து பார்க்கிறார். அதாவது உங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து ஸ்திர ராசி. ஸ்திரராசிக்குரிய பாதகஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடமான மேஷ ராசியில உங்களுடைய விரையாதிபதி சந்திரன் போயிருக்கிறார். வீண் விரயங்கள், வீண் ஆடம்பர செலவுகள் என்று ஏற்படலாம். எந்த ஒரு செலவு செய்யறதா இருந்தாலும் அதை நீங்கள் கவனமாக பார்த்து செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானாதிபதி சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராசியிலேயே குரு இருக்கிறார். உங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு காரியத்தை வந்து நீங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னும் அதை உங்களுடைய குடும்பத்தாருடன் தகுந்த ஆலோசனை செய்வது நன்மை தரும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் குடும்பத்தினர்கிட்ட வந்து மறைக்கக்கூடாது. குடும்பத்தினர்கிட்ட யாராவது ஒருத்தர்கிட்டையாவது நீங்கள் உண்மையாக இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான முயற்சி போடுற மாதிரியாக ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். தொழிலில் இருந்த கஷ்டம் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும்.
அதே வேளையில் உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். உங்களுடைய பேச்சில் வந்து ஒரு விதமான நளினம், ஒரு கவர்ச்சி என்று இருக்கும். அந்த பேச்சின் சாதுரியத்தால் எல்லா காரியத்தையும் நீங்கள் வந்து சாதிச்சுப்பீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு எடுத்த வேலையை நல்ல முறையில் செய்து பேரெடுப்பீர்கள். பாராட்டுகள், புகழ் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். தனுசு ராசி அன்பர்களே, இன்று ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறார். அஷ்டமாதிபதி சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். குழந்தைகள் மூலமாக வீண் விரய செலவுகள் ஏற்படலாம். குழந்தைகள்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும், எந்தெந்த செலவுகளை செய்யலாம், எந்தெந்த செலவுகள் செய்யக்கூடாது, எது எது செஞ்சால் நமக்கு நல்லது அப்படின்னு நீங்கள் எடுத்து சொல்லணும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். மகர ராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். சுகஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்கிறார். இன்று வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பிரயோகப்படுத்தணும். பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. குரு பார்க்கறதுனால பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நல்ல தீர்விற்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. கும்பராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். ஆனால் சகோதர சகோதரிகள்கிட்ட எதை பேசுகிறதா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக பேசணும். முக்கியமாக பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்களை பேசும்போது எல்லாரையும் வச்சுட்டு நீங்கள் வந்து கலந்து ஆலோசனை பண்ணுறது நல்லது. நீங்கள் தனியாக போய் பேசும்போது நீங்கள் சொல்லாத வார்த்தைகளை சொன்னதாக சொல்லி உங்கள்கிட்ட வந்து பிரச்சனை வரலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் சரியான முறையில், சரியான நேரத்தில், சரியான வார்த்தைகளை கோர்த்து போட்டு பேசுவது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதியும் ராசிநாதனுமான குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். மிக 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 அனுகூலமான ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல சுமூகமான தீர்விற்கு வரும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் இன்று நீங்கள் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த அன்னாபிஷேகம், நட்சத்திரங்கள் ரீதியிலான அன்னாபிஷேகத்தை பற்றி நாம் வந்து பேசிகிட்டு இருந்தோம். நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், யார் யாரெல்லாம் சிவலிங்கத்தை வைத்து வழிபட்டால், நம்ம வீட்டில் வச்சு சிவலிங்கத்தை வச்சு வழிபட்டோம்னா, அல்லது சிவ சிவன் சார்ந்த விஷயங்களை யார் யார் வழிபட்டால் நன்மை தரும் அப்படிங்கிறதத்தான் நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து முக்கியமாக நாம் பார்த்தோம்னா முதல் விஷயம், திருவாதிரை நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கண்ணை மூடிண்டு நீங்கள் சிவன் வழிபாடு செய்யலாம். ஏன்னா திருவாதிரை அப்படிங்கிறது நடராஜருடைய திருநட்சத்திரம். அந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கண்ணை மூடிண்டு நீங்கள் சிவபெருமானை வழிபடுவது நல்லது. அடுத்தது வந்து சனியினுடைய நட்சத்திரங்கள். சனியினுடைய நட்சத்திரங்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க தயவு செய்து சிவ வழிபாட்டை டெய்லி நீங்கள் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையாக இருக்கும். சிவபுராணம் படிக்கிறது, லிங்காஷ்டகம் படிக்கிறது, ருத்ரம் சொல்கிறது, கேட்கறது, இது மாதிரியான விஷயங்கள், சிவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப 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 ஒரு நல்ல பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். யாருக்கெல்லாம் ஒன்று நாலு ஏழு பத்து இதில் சனி இருக்கிறார்களோ, அல்லது வந்து மகர ராசி அல்லது கும்பராசி அல்லது துலா ராசி இதில் யார் யார் பிறந்திருக்காங்களோ இவங்க இவங்க எல்லாருமே சிவன் வழிபாடு செய்தால் ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். அடுத்தது உத்திரணம், அடுத்தது சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க, சிம்ம ராசியில் பிறந்தவங்க தயவு செய்து சூரிய நமஸ்காரம் பண்ணுவதோடு மட்டும் இல்லாமல் சிவன் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். சிவன் வழிபாடு என்பது ரொம்ப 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 நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தில் இந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வழிபாடுங்கிறது எதுவுமே கிடையாது. அதுலேயும் சிவன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மெலிதான, அதாவது மயில் இறகு போன்ற, இந்த மயில் இறகை நம்ம உடலில் தேய்ச்சோன்னா எப்படி ஒரு மெல்லிதான ஒரு உணர்வு ஏற்படுமோ அந்த மாதிரியான உணர்வு கொண்டது தான் சிவன் வழிபாடு. அந்த மாதிரி தான் அந்த காலத்தில் இருந்தது சிவன் வழிபாடு அப்படிங்கிறது. சிவன் வழிபாடு மேற்கொள்ளுங்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவன் நமக்கு எல்லா வரங்களையும் வாரி அளிக்கட்டும். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வித்தியாசமானது ஒரு ஜோதிட செய்தின்னு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.